கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷனில் நம்ம சுதீப் கிஷான் நடித்த நம்ம ஜாசன் சஞ்சய் டைரக்ஷன் பண்ணியிருக்க படமான sigma படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஒரு போஸ்டருக்கு தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப நாளாக வெயிட் பண்ணுறது. ஏன்னா லைக்கா வந்து படமே எடுக்காது, சினி இண்டஸ்ட்ரியிலும் இருக்க மாட்டாங்க, மறுபடியும் வந்து ஃபாரின்கே போகிறாங்க. ஸோ இந்த கம்பெனி இழுத்து மூடுறாங்க அப்புறமெல்லாம் தகவல் வந்து நிறைய சோஷியல் மீடியா கசிஞ்சிட்டு இருந்தாலும் ஸோ இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணுற வகையில் இப்போ வந்து இந்த படத்தோட ஷூட்டிங்கை பக்காவாக கம்ப்ளீட் பண்ணி சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா போஸ்டர் வரை இறக்கிட்டாங்க. ஸோ இந்த போஸ்டரை பார்க்குறது பார்த்தீங்கன்னா full and full financial thriller மாதிரி தெரியுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பண மோசடிகள் அப்படின்றது நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டர் வந்து வெறித்தனமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாசன் சஞ்சய் அவர்கள் வந்து ஒரு படத்தில் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கான ப்ரொடக்ஷன் ஹவுஸாக இருக்கட்டும், மியூசிக் டேரக்டர் இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவு அமைஞ்சது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. முதல் படமே இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஜாசன் சஞ்சய் அவர்கள்ட்டையும் பேசி பயங்கரமாக விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் சூப்பர் ஸ்டாரே வச்சு ஒரு படம் பண்ணுறதுக்கான சான்சஸ் கூட கண்டிப்பாக நம்ம ஜாசன் சஞ்சய் அவர்கள் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து sigma அப்படின்றது ஒரு டைட்டில் அப்படின்றது பயங்கர வெறித்தனமாக இருக்குது. யாரெல்லாம் வந்து இந்த டைட்டில் வந்து எதிர்பார்த்துருந்தீங்க, இந்த டைட்டில் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் எப்படி பார்த்தீங்கன்னா மூணாவது நாலாவது படத்துலேயே மேலே மேலே உயர்ந்து வந்தாரோ அதே மாதிரி நம்ம ஜாசன் சஞ்சய் அவர்களும் பார்த்தீங்கன்னா மேலே மேலே படிப்படியாக பெரிய லெவலில் உயர்ந்து வருவார் அப்படின்றத வந்து எதிர்பார்த்துருக்கோம் எல்லாருமே. ஸோ இப்போ வந்து இந்த sigma டைட்டில் பற்றினா உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி சினிமா பற்றின இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.